ஆமா, வீடியோ எடுத்துனுக்குறா.
ஆமாம், உன் மூஞ்சி தெரியாது, நீ மூடின்னு போ.
ஹாய் காய்ஸ், இதுதான் அடர்ந்த காடு.
இது காடு இல்லை, சவுக்கு தோப்பு. போ.
இங்க வந்து நம்ம எதுக்கு வந்திருக்கோம்னா, பூச்சிங்களை பிடிக்க.
எதுக்கு வந்துக்கிறான்? பூச்சி இல்லை, ஈசல். அது ஒரு வகையான பூச்சி அப்படி ஒன்றா சொல்லு.
அதுதான் அப்படிதான்.
டேய் வெளிச்சாடிங்கடா, எனக்கு ஒன்றுமே தெரியல, நான் போய் இருட்டில் வரேன்டா. ஆ சரி போங்க. டப்புன்னு திருப்புறீங்க ரெண்டு லைட்டு என் மேலே.
இங்கே எதா போனாலும் நம்ம பண்ணி பார்ப்போம்.
பண்ணியா? இங்கேயா? காட்டு பண்ணியாடா பார்த்தீங்க? அட, மோசமாக வந்துடுறப்பா அது. பாத்துறேன்.
முன்ன சின்ன மூடாக இருந்தது, இப்போ பெருசாக ஆகிடுது.
சார் மோட விட்டுருப்பியா? நல்லதில்ல வேறு.
நடத்தலக்கா வரும்ல?
ஆமாம், இது ஃபுல்லாக இது இந்த மோடு சொல்லவே தேவையில்ல.
ஏராளமாக இருக்கும் அதில்.
ஆனால் எல்லாம் வந்து போடியப்பா.
அண்ணாண்ட ஃபுல்லாக இப்போ செத்தாத்தா சொன்ன உடனே தெரிஞ்சியா போய்யா?
ஃபுல்லாக போட்டாடுறா மருந்து. உள்ள மண்ணு போயிடுச்சே.
அதெல்லாம் எடுத்துக்கலாம்.
மண்ணு வர்றா அதை உள்ளேருந்து.
அதான் செத்த தர போய்க்கிறானா? செத்த அங்கே போட்டு வச்சுக்கிறாங்க லைட்டு வெளிச்சத்தில். அப்படியே இந்த ஓரத்தில் இருந்து சவுக்கு செத்தை பார்த்தேன். இந்த கொட்டை எடுத்து அந்த நேரம் சுட்டு தேய்ச்சி வச்சு பல பலன்னு பிடிங்கணுன்ட்டு இருக்குண்டா.
எறும்பு இது.
சட்டிலாம் எடுத்து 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 போடும். அதான்.
லைட் எடுத்து.
இப்போ தான் பல்லி வந்திருக்கு, நண்டத்தலக்கா ஒன்று வந்திருக்கு.
அது ஒன்று மேலே நடுறதுல ரெண்டு நடுறதுல போய் பாரு.
அதை ஓரா மேலே பிடிச்சினுக்குது நண்டத்தலக்கா. அது மேலே அடிக்காத வணிமுத்து, தெரியாது. தள்ளி அடி, அது பக்கத்தில் தள்ளி அடி.
அவன் ஓடுவான், கரெக்டாக ஓடுவான்,
அது உள்ளே ஓடுறோம்.
ஐயோ எம்மா பெருசுக்குதுடா பாவி,
ம்
அது சின்னது, அதோட பெருசு வரும்.
இதோட பெருசு இருக்குதான்.
பெருசுலாம் இருக்கும்.
இது தேள், இது நடத்தலை காலில்
ஏய் ரெண்டு வந்துதுடா.
நாலு தோபர் அவனிமுத்து.
நாலஞ்சு இருக்குண்டா அதில்.
தோ ஒன்று வந்துதுடா, மூணுடா.
தோபர் தோர் தோர் பல்லி பார், தோபர் தோர் பல்லி.
அது தேள், தேள் அது நடத்தலை. அது
மூணு நண்டதலங்க வந்துது.
அப்படியாடா?
அதாவது பேர், அது பேர், அது இது, அது தெரியல மேலே
லைட்டு தள்ளி அடி வணிமுத்து.
நான் அடிக்கல, வரதா அடிக்கிறான் அது.
இதோ பேர்.
வருதா?
ஓகேவா? அது எங்கே இருக்குது? நான் எங்கே அடிக்கிறேன்?
ஏன்னா கிட்ட வச்சா அது ப்ளீச் ஆகுது, தெரியாது. இது பாரு, இது பாரு, இவர் பத்தியா?
கத்தி விடு.
கத்தி யாரா வச்சுக்கிட்டேன்?
ஏ அது மண்டியில் ஒன்று போடுறா டக்குன்னு.
ஐயோ
டேய்
ஏ உள்ளே வந்துடுண்டாதே.
ஏய் அதான்டா
நண்டத்தலம் மூணு வந்துது நண்டத்தலங்கானே.
எங்க மச்சான்? ஆ இது ஒன்று வந்திருக்கு.
அது எவ்வளோ?
அது மேலே ஒன்று.
இங்கே தான், இங்கே தான்.
ஏய் அது பெருசாக இருக்கு பாரா நடத்தலக்கா.
ம்
அது பேர் ஆனால் அது எவ்வளோ பெருசு?
எம்மா பெருசுக்குது பாரு, அது எவ்வளோ பெருசுக்குது பாரு. அந்த பக்கம் இருக்குது 3 இருக்குது, 3 4
மூணு இருக்குது மொத்தம், நாலு
ஏய் கத்தி இருந்ததா இல்லையா? அது கட்சிதா இல்லையாடா?
எங்க 4 3 தான் இருக்குது.
இல்லை கிடைக்கல.
அஞ்சு.
வத்தி பெட்டி கூட
தோ ஒன்று கீழே இன்னாண்ட ஒன்று, அது அந்த கொம்பாண்ட ஒன்று,
அடப்பா 5 இருக்கு நடத்தலக்கா.
அஞ்சு ஆறு இருக்குது.
ஆ சூப்பர் போங்க. பாம்பு வரும்ல,
ஆமாம்.
வெயிட் பண்ண வரேன்.
வெயிட் பண்ணு வருமா? எனக்கு ஒன்றும் புரியலையே.
நேரம் பள்ளம் எடுக்க முன்னேறி
ஓ இதுங்க எல்லாத்தையும் மெத்தி நிற்குதுப்பா. வரத்த கூட
இதெல்லாம் விடு விடு விடு.
அடப்பாவி எவ்வளோ இருந்துச்சு நடத்தலக்கா?
எத்தனை?
2 4 6 இருக்கா?
வந்தது அங்கே தான் வந்தது, அங்கேயே உட்காந்து மெத்திங்குது.
இப்போ ஒன்று ஒன்றா கீழே தள்ளி வெட்டிடலாமா?
ஏய் இது வர கத்தி.
நான் அதுதான் இருக்கிறதுலாம் ஆஃப் பண்ணிட்டேனே.
ஏய்
அப்படியே உண்டு ஒன்று.
இங்கே இப்படி மேல் வெளிச்சம் இருந்தால் தான் அது பறந்து இங்கே வரும். மேல் வெளிச்சம் வேணும்.
அது ரெக்கை கொட்டுரும்.
ஆ கட்டுறேன் கட்டுறேன். என் கையில் வெளிச்சடிங்க, ஒன்றுமே தெரிய மாட்டுது எனக்கு. இதுதான் ஈசல், ஈசல் ஈசல் மாதிரி தெரிய மாட்டுது. ஆ இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆ வர ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் முச்சினே இருப்பாங்க நல்லா. ஆனால் இதுவும் கம்மி தானே, இன்னும் நல்லா வரணுமே. எங்கேந்திரா வருது? அது வர இடத்த பாருங்கடா ஃபஸ்ட்டு. ஆ
அது வர தான் வருது.
அது உன் கையாண்டே வருது வராங்க.
எங்கடா வருது?
அது வருது.
நீங்கள் அது மூஞ்சான லைட்டை வச்சுன்னா அது உள்ளே போயிடும்.
ஆமாம், அந்த நேரத்துக்கு கரெக்டாக வர
அந்த நேரத்துக்கு கரெக்டாக நீ வீடியோ எடுக்கணும்னு நினச்சா
லைட் கண்ணில் பட கூசம்.
மறுபடியும் உள்ளே போயிடும். ஏன்னா லைட் வெளிச்சது தான் வெளியே வரும் அது.
நடத்தலக்கா எட்டு இருந்தது மொத்தம். எல்லாம் ஓடி போச்சுங்க. நம்மளே ஒரு நாலு அஷ்டமா நடத்தலக்கா. குண்டா முக்கால்வாசி வந்துச்சு. சந்தோஷம்.
வேறு வழி
எல்லாம் ஓடிடுறாங்க. திப்பு திப்பு திப்புன்னு ஓடிடுறாங்க எல்லாம்.
மேலே
விளக்கு திருப்பி உள்ள வையா.
கேட்குறா.
விளக்கு திருப்பி உள்ள வைடா. எல்லாம் திருப்பி உள்ள வந்துடுவாங்க பாரு.
இந்தா இது எத்தனை பாருடா சூப்பராக.
அதை ஆஃப் பண்ணிடா எல்லாம்.
இல்லை இல்லை இல்லை. ஆமாம் பண்ணி பையன் வேறு அந்த பையில போடு. போட்டு
இப்போ ஒரு ஈசல் எத்தனை எறும்பு சேர்ந்து கடிக்குது பாரு.
மிச்சம் பண்ணி விட்றான். வண்டி வண்டி மிச்சம் பண்ணி மிச்சம் பண்ணுறோம். மறுபடியும் எப்படி மிச்சம் பண்ணுவான்? நல்ல எறும்பு வேட்டை. அது இருந்தால் பூ.